Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் பணம் தரக்கூடிய ஒரு திட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ மாதம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி அறுபத்தாறு ரூபா நீங்கள் சேமிச்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு நூறு வயது வரைக்கும் நீங்கள் வாழ்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு வருடம் ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து கொடுக்குறாங்க. அது போக நீங்கள் எந்த வருஷத்தில் இறந்தாலுமே அதுக்கான ஒரு அமௌண்ட்டும் உங்களோட ஃபேமிலியை சார்ந்தவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அப்படியான திட்டம், அதாவது வாழும்போதும் வாழ்க்கைக்கு பிறகும் ஸோ அப்படிங்கிற ஒரு உமாங் திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த திட்டத்தோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஜீவன் உமாங் அப்படிங்கிற இந்த திட்டம். அதாவது திட்டம்னு சொல்லக்கூடாது, இதை ஒரு பாலிசி அப்படின்னு சொல்லலாம். எல்ஐசி அப்படிங்கிறது லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் லிமிடெட் அப்படின்னு. ஸோ இந்த எல்ஐசி மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜீவன் உமாங் அப்படிங்கிற இந்த ஒரு பாலிசி இருக்குது. அந்த பாலிசி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தை, அதாவது முப்பது வயதிலிருந்து அவங்களுக்கு ஐம்பத்தைந்து வயது வரை உள்ள அனைவருமே போடலாம். ஸோ நாற்பது வயது எனக்கு ஆகுது அப்படின்னா நீங்களும் போடலாம். ஸோ எனக்கு ஐம்பத்தி நாலு வயது ஆகுது அப்படின்னா நீங்களும் போடலாம். ஸோ அப்படியான ஒரு திட்டம் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஜீவன் உமாங் அப்படிங்கிறது. ஸோ இது ஆண் பெண் மற்றும் குழந்தைகளாக இருக்காங்க, பெரியவங்களாக இருக்காங்க அப்படின்னாலும் எல்லாத்துக்குமே ஒரு பயனளிக்கக்கூடிய திட்டம். அதாவது இதில் டபுள் பெனிஃபிட் அப்படின்னே சொல்லலாம். ஒருவேளை உங்கள் அம்மாவுக்கோ அல்லது அப்பாவுக்கோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு திட்டத்தை ப்ரிஃபர் பண்ணலாம், சரிங்களா? ஸோ அவங்களுக்கு ஒரு ஐம்பது டு ஐம்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக இந்த உலகத்தில் எல்லாருமே ஒரு நாள் நம்ம இறக்க போகிறது தான். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இறந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும், சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா வாழும்போதும் வாழ்க்கைக்கு பிறகும் அப்படிங்கிறது. ஒருவேளை அவங்க ஐம்பத்தைந்து வயது இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ எக்ஸுங்கிற ஒரு நபர் ஐம்பத்தைந்து வயது இருக்காங்கன்னா அவங்க எழுபது வயது வரைக்கும் நீங்கள் அவங்களுக்கு பேமெண்ட் பண்ணுவீங்க. சப்போஸ் எழுபது வயதுக்குள்ளே அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு எல்ஐசிலேருந்து கொடுத்துருவாங்க. ஒருவேளை அவங்க எழுபது வயது வரைக்கும் இருந்துட்டாங்க, ஐம்பத்தைந்து வயதில் பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எழுபது வயது வரைக்கும் இருந்துட்டாங்க அப்படின்னா ஸோ எழுபத்தி ஒன்றாவது வயதுலேருந்து அவங்களுக்கு வருட வருடம் ஒரு குறிப்பிட்ட பென்ஷன் மாதிரி, அதாவது மாதமாகவும் வாங்கிக்கலாம் அல்லது வருட வருடம் நம்ம ஒரு பென்ஷன் தொகையை வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு திட்டம் தான் பார்த்தீங்கன்னா ஜீவன் உமாங் அப்படிங்கிறது. செலுத்தும் காலம், அதாவது குழந்தையாக இருந்தாங்க, ஒரு வருஷத்துலேருந்து மூணு வருஷத்துக்குள்ளே இருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு இருபது வருஷம் நம்ம பே பண்ணணும். அதுக்கப்புறம் வருட வருடம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை வந்துட்டே இருக்கும், ஒவ்வொரு வருடமே வந்துட்டு இருக்கும். அவங்க ஒருவேளை நூறு வயது வரை வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நூறு வயது வரைக்கும் அந்த அமௌண்ட் வந்துட்டே இருக்கும். ஒருவேளை தொண்ணூற்றி ஒம்பது வயதில் இறக்குறாங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், அதாவது பார்த்திங்கன்னா நான் அதோட சார்ட் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அதை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த அமௌண்ட்டு அவங்களோட குழந்தைகளுக்கு பயனளிக்கும், ஓகேங்களா? அவங்க இறந்ததுக்கப்புறம் ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாங்க, வாழும்போதும் கொடுப்பாங்க. சப்போஸ் அவங்க இறந்துட்டாங்க, ரிஸ்க் ஃபேக்டர் ஆயிடுச்சு அப்படின்னாலும் அந்த அமௌண்ட் கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஜீவன் உமாங் அப்படிங்கிறது ஷம் அஷ்யூர்டு, அதாவது நம்ம ரெண்டு லட்ச ரூபாய்க்கு உண்டானதை நம்ம போடலாம். அதாவது மாதம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி அறுபத்தாறு ரூபா நீங்கள் செலுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒவ்வொரு மாதமே. ஸோ எக்ஸாம்பிள் சொல்கிறேன், குழந்தைக்கு ஒரு வயதுக்குள்ளே ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் மாதம் மாதம் ஆயிரத்தி அறுபத்தி ஆறு ரூபா நீங்கள் செலுத்துறீங்க அப்படின்னா, அதாவது வருடத்திற்கு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா செலுத்துவீங்க. அந்த குழந்தையோட இருபதாவது வயது வரைக்கும் நீங்கள் செலுத்துவீங்க. ஸோ வருட வருடம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஃபஸ்ட்டு வருஷம் ஆயிரத்தி அறுபத்தாறு ரூபா செலுத்துவீங்க. அடுத்த வருஷத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நாற்பத்தி மூணு ரூபா மாதம் மாதம் செலுத்துவீங்க. நீங்கள் இதை வருடமாகவும் செலுத்தலாம், மாதம் மாத தவணையாகவும் செலுத்தலாம், அது உங்களோட ப்ரிஃபரன்ஸ். வருடமாக செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய் வந்து குறையும். அதே மாதம் மாதம் செலுத்துனீங்கன்னா கொஞ்சம், அதாவது ஒரு ஐநூறாயிரம் ரூபாய் அதிகமாகும். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு, வே வேறு எந்த ஒரு பெரிய டிஃப்ரென்ஸும் வராது. சரிங்களா? ஸோ அந்த குழந்தைக்கு ஒரு வயது ஆகுது அப்படின்னா நான் வந்து மாதம் மாதம் ஆயிரத்தி அறுபத்தாறு ரூபா செலுத்துகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குழந்தைக்கு இருபது வயது ஆகுற வரைக்கும் நான் வந்து அமௌண்ட்டு செலுத்துவேன், பணம் கட்டுவேன், ப்ரீமியம் தொகை கட்டுவேன். இருபத்தி ஒன்றாவது வயதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு, அதாவது நார்மலாக பார்த்தீங்கன்னா நான் பேசிக்காக ஆயிரத்தி அறுபத்தாறு ரூபா போடுற மாதிரி, இதுதான் வந்து கம்மியாக இருக்கிறதுலே கம்மியானது. ஆயிரத்தி அறுபத்தாறு ரூபா போடுற மாதிரி இருந்ததுன்னா அந்த குழந்தைக்கு வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் ரூபா வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது அந்த ஒரு வருடம் மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைக்கு இருபத்தோரு வயதுலேருந்து அந்த குழந்தை நூறு வயது வரைக்கும் வாழ்கிறாங்க அப்படின்னாலுமே அந்த குழந்தைக்கு அந்த அமௌண்ட் வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ நூறு வயது வரைக்கும் அவங்க இருந்துட்டாங்க, அந்த பாலிசி நம்ம போடுறோம்ல, அவங்க இருந்துட்டாங்கன்னா அப்போ எக்ஸ்ட்ரா வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தருவாங்க நூறு வயது வரைக்கும் இருக்காங்கன்னா. ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ காலத்துக்கு வாழ்கிறாங்களோ அவ்வளோ காலத்துக்குமே அவங்களுக்கு அந்த வருட வருடம் அப்படிங்கிறது அந்த பதினாறாயிரம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த பதினாறாயிரம் மட்டும்தான் நமக்கு கிடைக்குமா அப்படின்னா இது அவங்களுக்கு ஒரு பென்ஷன் மாதிரி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம பெரியவங்களை பார்த்துக்கிட்டாலும் பார்த்துக்கலனாலும் அவங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட லைஃப்பை வாழ்ந்துக்குவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஒரு அமௌண்ட், ஒரு ஓய்வூதியம் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி வருட வருடம் பதினாறாயிரம் ரூபா கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ பதினாறாயிரம் ரூபா மட்டும்தான் கிடைக்குமா, இதுக்கு மேலே எனக்கு எதுவும் கிடைக்காதா? ஸோ அப்படின்னா ஸோ அது அந்த ஃபேமிலிக்கு ஒரு பெனிஃபிட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் டபுள் பெனிஃபிட் அப்படிங்கிறது. ஸோ அவங்களுக்கும் பெனிஃபிட் வந்துகிட்டே இருக்கும். ஒருவேளை அவங்க எண்பதாவது வயசில் இறக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபேமிலிக்கு இருபத்தி ஒம்பது லட்ச ரூபா வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ நார்மலாக ஒரு வயசில் அந்த குழந்தைக்கு பாலிசி போடுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு எண்பதாவது வயசில் இறக்குறாங்கன்னா நம்ம பாலிசி போடக்கூடிய அவங்களோட மகனோ மகளுக்கோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த இருபத்தி ஒன்பது லட்ச ரூபாய் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒருவேளை ஐம்பது வயதில் இறக்குறாங்க அப்படின்னா பதினாலு லட்ச ரூபா வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நார்மலாக இறந்தாலும் சரி, ஆக்சிடென்ட் மூலமாக இறந்தாலும் சரி, அவங்களுக்கான ஒரு அமௌண்ட் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதில் லோன் ஃபெசிலிட்டி இருக்குது. லோன் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறது ஸோ நார்மலாக ஒரே ஒரு டைம் நம்ம லோன் எடுத்துக்கலாம், எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். எண்பத்தி நாலாயிரரூபா வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இதில் லோன் ஃபெசிலிட்டி இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது எப்போ இருந்து எடுக்கலாம் அப்படின்னா இருபதாவது வயதுலேருந்து, அதாவது அந்த குழந்தை ஏதாவது படிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இருபதாவது வயதுலேருந்து ஒரு எண்பத்தி நாலாயிரரூபா வந்து நீங்கள் லோனாக எடுக்கலாம். ஒரே ஒரு டைம் மட்டும் எடுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இறக்கும்போது அந்த அமௌண்ட்டு அந்த ஃபேமிலி யார் நாமினியோ அவங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் போய் சேரும். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஜீவன் உமாங் பாலிசியோட ஒரு சிறப்பு அம்சமே சொல்லலாம். டபுள் பெனிஃபிட். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வயதானவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பாலிசி ப்ரிஃபர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏன்னா எல்லாருமே ஒரு நாள் இறக்க போகிறவங்க தான். ஸோ அதனால் அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வாழும்போதும் அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அவங்க இறந்த பிறகும் அவங்களோட மகனோ மகளுக்கோ அந்த அமௌண்ட், அதாவது இறந்ததுக்கப்புறம் அந்த கவரேஜ் வந்து கிடைக்கும். நார்மலாக இறந்தாங்கனாலும் ஆக்சிடென்ட்டில் இறந்தாங்கனாலும் அந்த கவரேஜ் வந்து கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இல்லை, அதிகமாகவே அமௌண்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ நார்மலாக ஒரு வயசில் நீங்கள் அந்த குழந்தைக்கு போடுறீங்க அப்படின்னா இருபது வயசு வரைக்கும் நீங்கள் போடுவீங்க. ஒருவேளை அஞ்சு வருஷத்தில் நீங்கள் அந்த குழந்தைக்கு போடுறீங்கன்னா வெறும் பதினஞ்சு வருஷம் தான் போடுவீங்க. அந்த ஆக்சுவலாக அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா இருபது வயதுலேருந்தே அந்த அமௌண்ட்டு ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்த பாருங்க, இப்போது நார்மலாக வந்து நான் ஒரு ரெண்டாயிரத்து ஐநூறு மூணாயிரம் நான் செலுத்துகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நார்மலாக பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு படிக்கிறாங்க அப்படின்னா இருபத்தோரு வயதுலேருந்தே நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் வருட வருடம் வந்துகிட்டே இருக்குது. அவங்க ஆயுசு ஃபுல்லாகவே வரும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வருஷம் நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா ஒவ்வொரு மாதமும் நீங்கள் செலுத்துவீங்க. அதாவது வருஷத்துக்கு இருபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ரூபா செலுத்துவீங்க. ஸோ அந்த குழந்தைக்கு இருபது வயசு வரைக்கும் நீங்கள் செலுத்துவீங்க. இருபத்தி ஒன்றாவது வயசுலேருந்து அந்த குழந்தை இறக்குற தருவாயில் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ லோன் அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அது போக அந்த பாலிசிதாரர் நூறு வயது வரைக்கும் இருக்கிறாங்கன்னா எண்பது லட்ச ரூபா அவங்களுக்கு வந்து கிடைக்கும், கடைசியாக வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நார்மலாக அல்லது ஆக்சிடென்டில் கவரேஜில் இறந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒருவேளை நம்ம ஒரு வயசில் போடுறோம், இருபது வயசு வரைக்கும் அவங்களுக்கு பாலிசி போட்டிருக்கோம் அப்படின்னா ஸோ மாதம் மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா நம்ம செலுத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒருவேளை அறுபது வயசில் நம்ம போ நம்ம குழந்தைகளுக்கு போட்டிருப்போம், அவங்க பெரியவங்க ஆகும்போது அறுபது வயசில் இறக்குறாங்க அப்படின்னா நாற்பத்தி ஆறு லட்ச ரூபா வரும். அதுவே எழுபது வயசில் இறக்குறாங்கன்னா அறுபது லட்ச ரூபா, எண்பது வயசில் இறக்குறாங்கன்னா எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபா, ஒருவேளை நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் இறக்குறாங்கன்னா முப்பது லட்ச ரூபா வரும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ரிஸ்க் ஃபேக்டர் ஓரியன்ட் பண்ணி எல்ஐசிலேருந்து இந்த மாதிரி பாலிசிஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஜீவன் தருண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைகளுக்கான பிரத்யேகமான பாலிசி நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க முதல் கொண்டு பெரியவங்க வரைக்கும் ஐம்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா, ஒருவேளை உங்கள் வீட்டில் அம்மாவோ அப்பாவோ ஐம்பத்தைந்துக்கு கம்மியாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஐம்பத்தைந்தே இருந்தாலும் போடலாம், ஐம்பத்தைந்துக்கு கம்மியாக இருந்தாலும் போடலாம். ஸோ அவங்களுக்கு போட்டீங்க அப்படின்னா டபுள் பெனிஃபிட்டும் அடையலாம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்போம். ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவை, ஸோ இந்த மாதிரி பாலிசிஸ் நாங்கள் போடணும் அப்படின்னா இந்த வீடியோக்கும் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், லிங்க் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் லிங்கை கிளிக் பண்ணி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ கேளுங்க, நம்ம அதை கிளியர் பண்ணி கொடுப்போம். ஸோ எல்ஐசியும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உங்களுக்கு கம்மி ப்ரீமியமில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.